ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய நாலாம் பாவாதிபதியாகப்பட்ட சூரிய பகவான், அந்த சூரிய பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல நிற்கக்கூடிய இந்த சூழல், அதாவது உங்களுடைய ஒன்பதாம் பாவத்துல நிற்கக்கூடிய இந்த சூழல், உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் அஷ்டமஸ்தானாதிபதியுமாகப்பட்ட குரு பகவான் அவர் உங்களுடைய ஜென்மத்தில நின்று ஒன்பதாம் பார்வையால் ஒன்பதில் நிற்கக்கூடிய சூரிய பகவான ஒன்பதாம் பார்வையால் பார்க்கறதுனால சிவராஜ யோக அமைப்பு உருவாகுது. இந்த சிவராஜ யோக அமைப்புன்றது சூரிய பகவான் தந்தைக்குரிய கிரகமும் குரு பகவான் பிள்ளைக்குரிய ஒரு கிரகமும், அதுலயும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட புத்திரகாரகன் மட்டுமல்லாம அவர் வந்து உங்களுக்கு வந்து தனகாரகன் மட்டும் இல்லாம ஆன்மீக தெய்வ சிந்தனைகள் சார்ந்த ஒரு அனுகூலம் பெற்றவர் குரு பகவான் பிரகஸ்பதி. இந்த பிரகஸ்பதியும் இந்த சூரிய பகவானும் பார்வையால் இணையக்கூடிய இந்த சூழலில் ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த திருப்பங்கள் உருவாகும். ரொம்ப நாளா நான் ரிஸ்க் எடுக்கிறேன், முயற்சிகளை பலமான ரீதியில இறங்கி என்னுடைய வேலையிலையும் தொழிலையும் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து எஃபர்ட் போட்டு அந்த எஃபர்ட்டால என்னை விட குறைந்த உழைப்பை போட்டவங்க இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க. பட் நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஹண்ட்ரட் இல்ல ஹண்ட்ரடுக்கும் மேலேயே ரிஸ்க் எடுக்கிறீங்க. ஆனா அதற்குரிய பலனும் அதற்குரிய சக்சஸும் இன்னைக்கு வரைக்கும் நெருங்கி வருது. ஆனா இமி கேப்ல மிஸ் ஆகிட்டே இருக்கு. ஏதோ ஒண்ணு உங்களுடைய முயற்சிகளை தடை பண்ணக்கூடிய சூழல் கடந்த காலகட்டங்களில் இருந்ததுனால ஏதோ ஒண்ணு இல்லை. ரிஷபராசி அன்பர்களுக்கு மெயின் ப்ராப்ளமே ஐந்தில் இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுடைய வாழ்க்கையில விரய குருவும் ஜென்ம குருவும் இவர்கள் இருவர் இரு ஸ்தானங்களில் இந்த குரு பகவான் டிராவல் பண்ணனதுனால இனம் புரியாத மன அழுத்தமும் பயம் குழப்பமும் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதுலயும் தேவையில்லாத வீண் செலவுகள், வெட்டி செலவுகள், மருத்துவத்துறை சார்ந்தும் சரி, எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, சிலர் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் கட்டியிருப்பீங்க ஒரு பூமி வாங்கலாம்ட்டு, அது கட்டின அட்வான்ஸோட நிற்கும், அடுத்த கட்டத்துக்கு முயற்சி எடுக்கவே முடியாத நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க. இன்னும் பலர் ஒரு தொழிலை தொடங்கலாம்ட்டு ஒரு கடைக்கு போய் பணம் கட்டியிருப்பீங்க, அட்வான்ஸா டோக்கன் அட்வான்ஸ் கட்டியிருப்பீங்க. அந்த டோக்கன் அட்வான்ஸுக்கு மேல எக்ஸ்ட்ரா பணம் கட்டலாம்னு நினைச்சா அந்த பணம் அந்த அட்வான்ஸ் பணம் கட்டுறதுக்குள்ளேயே கடைசியில லேட் ஆகி அந்த இடமே உங்க கைவிட்டு போகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. இப்படி ஒரு தொழிலை தொடங்கலாம்னாலும் சரி, ஒரு வேலை சார்ந்த ரீதிக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தாலும் சரி, பல பேர் வேலைக்கு வெளிநாடு போகக்கூடிய வேலைக்காக பணம் கட்டி இன்னைக்கும் அந்த பணமும் வராம வேலைக்கும் வெளிநாடு போக முடியாத நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. இப்படி எதுலையுமே ஒரு கிளாரிட்டி இல்லாம அடுத்தடி எடுத்து வச்சா இது சக்சஸ் ஆகுமோ ஆகாதோன்ற ஒரு குழப்பத்துல நிற்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிட்டீங்க. ஆக ரிஷபராசி என்பவர்களின் வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்ன்றது சாதிக்க பிறந்தவங்க இவங்க தான். ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் ஒருத்தர் மேல அன்பு வச்சாலும் அளவுக்கு அதிகமா அன்பு வைப்பீங்க. பாசம் வச்சுட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் இறங்கி செய்வீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நேர்மையா கண்ணியமா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில நடந்த சில துரோகங்களால பல்வேறு வித மன உளைச்சலுக்கு ஆளாகி குடும்ப ரீதியில வெவ்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ ஒரு நிம்மதி சந்தோஷன்றது இந்த இடத்துல இல்லாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ முதலில் உங்களுடைய வேலையிலையும் சரி, தொழில் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலையும் சரி, சக்சஸ்ஃபுல் இருந்தாலே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிடுவீங்க. பட் இது ரெண்டு டிராப் ஆனதுனால எங்கேயுமே அமைதி இல்லை, எங்கேயுமே நிம்மதி இல்லை, அடுத்தது என்ன செய்யறதுன்னே தெரியாத அளவுக்கு மன குழப்பங்களுக்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு சிவராஜ யோக அமைப்பால ஒரு நல்ல டர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த டர்னிங்கால பெரிய இலக்கை நீங்க அடைய போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாபெரும் மாற்றங்களை அளிக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி உங்க தொழிலில் இத்தனை நாளா இருந்த தடைகளை உடைச்சு உங்களை சுத்தி உங்களோட இருந்த உங்களுடைய சக பார்ட்னர்ஷிப்பும் சரி, வேலையாட்களும் சரி, யாருமே உங்களுக்கு முழுமையான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காத ஒரு நிலை. இந்த நிலை மாறி உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய ஒரு பாதை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். புது புது முயற்சிகள் சக்சஸ் அளிக்கும். தொழில் சார்ந்த சரிவுகள் அந்த நஷ்டங்களை ஈடுகட்டி மீண்டும் வளர்ச்சி அடையக்கூடிய பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. உங்க திறமைக்குரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள்லாம் ஆளாயிருப்பீங்க. அதுவும் கல்யாணம் ஆகி குறுகிய காலகட்டங்களிலே என்ன காரணமே தெரியலீங்க, ஆனா இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகி இன்னைக்கு மீண்டும் ஒன்றிணைந்து வாழ முடியாத ஒரு நிலைமை, காரணமே தெரியாத ஒரு சிக்கல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழல் எல்லாமே இந்த சிவராஜ் யோக அமைப்பால மாறப்போகுது, மாற்றங்கள் உண்டாக போகுது. எத்தனை முறை நீங்க எடுத்த ரிஸ்க் எல்லாத்தையும் தாண்டி இப்ப நீங்க எடுக்கிற ரிஸ்க் எப்போ இந்த ஜனவரி பதினாலாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்குள்ள இந்த காலகட்டங்கள் இந்த அமைவுகள் சரியா இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்கு. அப்போ நீங்க பேசும் பொழுது அதற்குரிய பலன் கிடைக்கும், அதற்குரிய ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் குடும்பம் ஒன்றிணையக்கூடிய சூழல்கள் உண்டாகும். நம்பி கடத்த கொடுத்த பணம் உங்க கைக்கு வராத ஒரு நிலை, கொடுத்த பணம் கைக்கு வருமா, இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம் என்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். கண்டிப்பா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்து அழகா ஒரு நல்ல பிரச்சனையை சால்வ் பண்றது மட்டும் இல்லாம ஒரு வளர்ச்சிக்குரிய வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நிலை ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டாகும். குறிப்பா பிள்ளைகளால இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். பிள்ளைகள் தன் பேச்சை மீறி எடுத்த முடிவுகளில் இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்கும். பார்த்து பார்த்து திருமணம் செஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு அவங்க லைஃபே டேர்னிங் ஆக முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க. அந்த பாதிப்பிலிருந்து அவங்க மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு அருமையான கால அமைவா இருக்கும். பழமொழி சொல்லுவோம், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த தை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய மாதமா இருக்கும். அதுலேயும் நான் சொன்ன இந்த டேட், இந்த இருபது பதினாலாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். அப்போ வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகக்கூடிய ஒரு தருணம், வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலமா இது இருக்கும். உங்களுக்கு இத்தனை நாளா டார்ச்சர் கொடுக்குற அளவுக்கு நீங்க நல்ல பர்ஃபெக்டா அங்க வேலையில இருந்தும் உங்களுடைய பேரை டேமேஜ் பண்ணணுன்ற அளவுக்கு சூழ்ச்சிகள், அந்த சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் உடைப்பீங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தருணமாகவும், பிளஸ் உங்களுடைய உடன் பிறப்புகளால இருந்த மன உளைச்சல் நீங்கி அவங்களால இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும். உண்மையை சொல்லணும்னா ரிஷபராசி என்பர்கள் தாங்கட்டாலும் மற்றவங்க நல்லா இருக்கும் நீங்க நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. பட் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்க வளர்ச்சியை ஏதாவது ஒரு விதத்துல டிராப் ஆகணும், நீங்க கீழே விழணுன்ற அளவுக்கு உங்களுக்கு எதிரிலேயே சவால் விடக்கூடிய அளவுக்கு எல்லாமே சில சூழல்களை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. மீண்டும் அவர்களுக்கு எதிரில் பதிலடி கொடுத்து சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமா இது இருக்கும். குறிப்பா ஆரோக்கிய ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய லெஃப்ட் கழுத்துக்கு கீழேயும் சரி, அதே போல இடுப்புக்கும் மேலே, அதாவது இந்த ஜாயிண்ட் வரைக்குமே உங்களுக்கு லெஃப்ட் கை வரைக்கும் வலி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள் ரொம்ப நாளா இருந்திருக்கும். என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு கிளாரிட்டி இருந்திருக்காது. கண்டிப்பா சொல்றேன், இந்த காலகட்டங்களில் அதற்குரிய அதற்குரிய ஒரு நல்ல தெளிவுகள் கிடைக்கும், ஒரு மாற்றங்கள் பிறக்கும், நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குரிய அருமையான இடம் உங்களுக்கு வாய்ப்புகள் உருவாகி அது சரியாகக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு தனம் கொடுக்கல் வாங்கல் நீங்க கேட்ட இடத்துல கிடைக்கும், வாங்குற இடத்துல கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைச்சிடும். ஏன்னா வரவு செலவு ரீதியில கண்ணியமாகவும் நியாய தர்மத்தோட நாணயத்தோட இருக்கணும்னு நினைப்பீங்க. கொஞ்ச நாளாகவே எங்க நம்ம கொடுத்த வாக்க காப்பாத்தாம போயிடுமோமோ, இல்ல மனசுல நமக்கு எதிரில் பேச தகுதி இல்லாதவங்க நம்மள ஒரு வார்த்தை கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவோம்ன்ற அளவுக்கு எல்லாமே மனசுல பயம், பதட்டம், குழப்பங்கள் உங்களுக்குள்ள இருக்கு. அதற்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாகவும், அதுலயும் குறிப்பா புத்திரபாகியம் ரொம்ப நாளா எனக்கு கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா புத்திரபாகியம் கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ஜனவரி மாதத்திலேயே இந்த சிவராஜ யோகம் உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துல சுபகாரியங்களை உண்டாக்கும். சுப விஷயங்கள் சார்ந்த கமிட்மெண்ட்டுகள் கன்ஃபார்ம் ஆயிடும். பூமியோ வீடோ கட்டக்கூடிய யோகங்கள் அம அமையக்கூடிய ஒரு தருணமாகவும் இது இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு காலம். ஆக ரிஷபராசி அன்பர்கள் எந்த லெவலுக்கு நீங்க சிரமப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான காலமா இது உங்களுக்கு இருக்க போகுது. நண்பர்களும் சரி, உங்களோட வாழ்ந்தவங்களும் சரி, நீங்க நல்ல நட்போடு இருந்தவங்களும் சரி, வேண்டியவங்க விலகி போன நிலைமையை சந்திச்சிருப்பீங்க. விலகினவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் அளிக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய லக்ன ஸ்தானாதிபதி, உங்க ராசியினுடைய அதிபதி சுக்கிரனும் ராகுவும் இணைந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க இதே நேரத்துல. அப்போ உச்ச சுக்கிரனால கிடைக்கக்கூடிய அற்புத யோகம் ரிஷபராசி என்பவர்களுக்கு மட்டுமே. உங்களுக்கு கிடைக்கிற இந்த யோகம் யாருக்குமே கிடைக்காது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். ஆன்லைன்ல மத்தவங்க சொன்ன வார்த்தையை நம்பி இறங்கி எவ்வளவோ பணம் அடுத்தவங்களை நம்பி போட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் கைக்கு வராம இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம பயங்கர குழப்பத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளானவங்க ரிஷபராசி என்பர்கள் பல பேர். நீங்க இன்னைக்கு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமா இருக்கும்.